பழநியில் ஜாதி மத மோதலை உருவாக்கும் வகையில் ஆசிரியர் பேசியதாக பொதுமக்கள் மறியல் போராட்டம். திண்டுக்கல் மாவட்டம் பழனி நகராட்சி ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் தலைமை ஆசிரியராக பணியாற்றி வருபவர் பாலசுப்ரமணியன். இவர் செய்யும் சட்டவிரோதமாக பள்ளியில் கேண்டீன் வைக்க அனுமதி கொடுத்துள்ளதாகவும் அதனை நியாயப்படுத்தும் நோக்கத்தில் பேசிய இப்பள்ளியில் கணித ஆசிரியராக பணியாற்றி வரும் ராஜபாண்டியம் என்பவர் தனி தலித் மாணவர்களையும் இஸ்லாமிய மாணவர்களையும் அவர்களின் தாய் தந்தையர்களின் நடத்தை இழிவாக பேசியும் அரசு சலுகைகள் மற்றும் இடஒதுக்கீடு கூடாது என்றும் தமிழ்நாடு முதல்வர் ஸ்டாலின் தற்காலிக முதல்வர் என்றும் விடுதலை சிறுத்தை கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் எம்பியை அவதூறு பரப்பியும் ஜாதி மத மோதலை உருவாக்கி பொது அமைதிக்கு குந்தகம் விளைவிக்கும் வகையில் பேசியதாக கூறி அவர் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பழனி சத்யா நகர் ரயில்வே கேட் முன்பு நூற்றுக்கும் மேற்பட்டோர் பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனால் சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. பின்பு பழனி நகர காவல் ஆய்வாளர் மணிமாறன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு உடனடியாக நடவடிக்கை எடுப்பதாக கூறியதை அடுத்து அனைவரும் கலைந்து சென்றனர்.
பழனி ஆசிரியர் ராஜா வாணியை கைது செய்வதை ஓய மாட்டோம், ஓய மாட்டோம். இழிவுபடுத்தி அவமானப்படுத்தி பேசிய கணித ஆசிரியர் ராஜா வாணியை கைது செய். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். நகர் அறிஞர் சங்கம் கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். நடவடிக்கை நடவடிக்கை. காவல்துறை, காவல்துறை.
பழனி நகராட்சி ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் தலைமை ஆசிரியராக பணிபுரிந்து வரும் பாலசுப்ரமணியம் என்பவரும், கணித ஆசிரியராக பணிபுரிந்து வரும் ராஜபாண்டி என்பவரும் தலித் மக்களுக்கு எதிராகவும் இஸ்லாமிய மக்களுக்கு எதிராகவும் குறிப்பாக பழனி சத்யா பழனி நகராட்சி ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் தலைமை ஆசிரியராக இருக்கின்ற பாலசுப்ரமணியம் என்பவரும், கணித ஆசிரியர் ராஜபாண்டியன் என்பவரும் பழனி சத்யா நகர் பொதுமக்களை மிகவும் கேவலமாகவும் இளைய இழிவாகவும் பேசியது சமூக வலைதளங்களில் வைரலாகி பரவியதை அறிந்து தமிழ் புலிகள் கட்சியும் பழனி சத்யா நகர் அருந்ததியர் நலச் சங்கமும் ஆதி தமிழர் கட்சி, விடுதலை சிறுத்தை அணித்த உள்ளிட்ட கட்சிகளும் சேர்ந்து ராஜபாண்டியன் உள்ளிட்ட பாலசுப்ரமணியன் அனைவர் மீதும் தீண்டாமை வன்கொடுமை சட்டத்தில் கைது செய்ய கோரியும் அந்த வீடியோ முழுவதும் இந்துத்துவாவை பரப்புகின்ற மனு தர்மத்தை பரப்புகின்ற செயல்களையே பரப்பியிருக்கின்றார்கள்.
பள்ளிகளிலே தமிழக முதல்வரை தற்காலிக முதல்வர் என்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் எழுச்சி தமிழர்கள் அவர்களை இழிவாக பேசியும் இஸ்லாமிய இளைஞர்கள் பள்ளிக்கு தாடியோடன் வருகிறார் என்று மிகவும் இழிவாக பேசி தன்னுடைய சுய சாதி புத்தியை மிகவும் வெட்ட வெளிச்சமாக காட்டியுள்ளார். இவரிடத்திலே படிக்கின்ற மாணவர்கள் எதிர்கால நலன் கருதி இவரை துறை ரீதியாகவும் தமிழக அரசு அவர் மீது தீண்டாமை வன்கொடுமை சட்டத்திலும் ஊழல் லஞ்ச ஒழிப்பு சட்டத்திலும் தேசிய பாதுகாப்பு சட்டத்திலும் கைது செய்ய கோரி சத்யா நகர் பகுதி வாழ் மக்கள், தமிழ் புலிகள், விடுதலை சிறுத்தைகள், ஆயத்தமிழர் கட்சியில் அனைத்து கட்சிகளும் ஜனநாயக முறையில் சாலை முறையில் செய்து கொண்டிருக்கின்றனர்.
ஐம்பது பேர் படிக்கிறான், தாடி இங்கே வச்சுக்கிறான், இப்படி வச்சுக்கிறான்.
சரிங்க சார். ம். ம்.
ஏன்ப்பா படிக்கிறேன்? இல்லை கொஞ்சம் டீசெண்டாக எங்கள் மதம், நான் மௌல்வி அப்படிங்கிறான். அப்போ அந்த பையன் வரும்போது எக்ஸாம் ரூமில் ஃபோட்டோ வச்சதில் என்ன தப்பு?
இல்லை, சின்ன பசங்களுக்கு வந்து தாடி அவ்வளோ தூரம் முளைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைங்க சார். இப்போ வந்து டென்த்து நைன்த்து tenth ah plus one plus two.
நீங்கள் பாருங்கள், நீங்கள் பாருங்கள் சார், நீங்கள் பாருங்கள் சாமி. Plus one plus two plus டூங்கும்போது அவன் எயித்தில் எயித்து போகாமல் இருக்கான், ஃபெயிலாகி போய் வரேன்.
ஃபெயிலாகி போய் வர்றானுங்க.
அது மட்டும் இல்லாமல் சிங்கிள் பேரண்ட்டாக இருக்காங்க.
ம். ம்.
அப்பா வந்து விட்டுட்டு போயிடுறாரு, அம்மாக்கிட்ட வளர்றேன்.
ம்.
அப்பா வேறு கல்யாணம் பண்ணிக்கிறார், அம்மா வேறு கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அப்படிப்பட்ட வர்றேன்.
ம்.
படிப்போட அருமையே தெரியலை, படிக்கவே மாட்டேங்கிறேன்.
ம்.
எட்டாவது ஆல் பாஸ் யார் கட்டுறோம்? ஏங்க நீங்கள் சொல்லுங்கள், இப்போ நீங்கள் வந்து இவ்வளோ திறமையை போட்டால் தானே உங்களை வேலைக்கு வச்சுருப்பாங்க. படிக்காமல் பாஸ் போட சொன்னால் என்னங்க அர்த்தம்? இல்லை சார், இது வெளியே தெரிய மாட்டேங்குது சார்.
ம்.
இப்போ நீங்கள் கேட்டீங்களா ஆல் பாஸ்ன்னு, ஆல் பாஸ் போடல அவன் கேட்குறா சார், ஏன்னா நீங்கள் ஹோம்ஒர்க் போட்டு வரல சார்? நாங்கள் ஆல் பாஸ் தானே சார், எதுக்கு சார் ஹோம்ஒர்க் செய்ய சொல்கிறீங்க? அன்னைக்கு ஒரு நாள் அந்த கிளாஸில் பாருங்க, இலவச புஸ்தகம் கொடுக்குறோமா, அந்த புத்தகத்துக்கே வச்சுருக்கோம்.
ம்.
இந்த அந்த புத்தகத்தை கூட வச்சுட்டு போய் நாங்கள் தூக்கிட்டு வந்து அதை பாதுகாத்து வச்சுருக்கோம். அதுக்கு ஒரு அட்டை போட மாட்டாங்க, தூக்கி எரிஞ்சிட்டு போயிடுவாங்க.
ம்.
படிப்போட அருமையை பார்த்து சார் இலவசமாக கொடுத்தா என்ன சார் மதிப்பு இருக்கும்?
இல்லை, இலவசமாக கொடுக்க முடியாதவங்களுக்கு கொடுக்குறாங்க சார். நான் அதை வந்து நம்ம கரெக்டாக
முடியாதவங்களுக்கு கொடுங்க, அது ரைட்டு. முடியாதவனு அதை சரியாக பயன்படுத்தணும்ல,
இல்லை, இப்போ நீங்கள் வந்தோன்னே சொன்னீங்களே, இங்கே வர்றவங்களாம்
அதையும் தரணுமா? பெற்றவங்க எதுக்கு பெற்று விட்றாங்க? அப்போ பெற்றவங்களுக்கு பொறுப்பே இல்லையா? ஜெயலலிதா அம்மா பிறந்ததுமேவும் அந்த இன்குபேட்டரு அது இது எல்லாம் கொடுக்குது. இப்படி வருஷம் வருஷம் போன நாடு எங்கே சார் போனோம்? ஒன்றும் வேணாம் சார். உலகத்தின் ஜனத்தொகை எண்ணூறு கோடி நாம் அங்கே இருக்குது.
ம்.
அவனே ஒரு ஒரு வீடு ஒரு உள்ள போதும்னு சொல்லி வச்சு ஒரு நாட்டை கொண்டு வர்றான்.
ம்.
நம்ம எப்படி தாங்குவோம்? அரசியல்வாதிகளுடைய சூழ்ச்சி. அதான் சார் சுருக்கமாக சார், மக்கள் எவ் மன்னன் எவ்வழி மக்கள் எவ்வழிங்கிறது முன்னோர் பழமொழி. இப்போ மக்கள் எவ்வழி, மக்களுக்கு எண்ணத்தை சொல்லி ஓட்டு வாங்கலாம்னு நினைக்கும் போது மக்கள் என்ன நினைப்பான்? சோம்பேறியா இருக்க ஆசைப்படுவான், உழைக்காம எல்லாம் கிடைக்கும்னு ஆசைப்படுவான். அப்போ நாடு வழங்குமா சாமி? சர்தார் வல்லபாய் பட்டேல் என்ன சொன்னார்? எல்லாரும் ஒற்றுமையாக இருங்க, ஒருங்கிணைந்து இருங்கன்னாரு. அதை செய்யல சலுகை ஏன் சாமி கொடுக்குற? எத்தனை சலுகை?
சலுகை கொடுக்கலன்னா அவங்க என்னங்க சார் பண்ணுவாங்க? இப்போ யூனிஃபார்ம் கொடுக்கல அப்படின்னா அவங்க எப்படி என்ன பண்ணுவாங்க?
அருமை அருமை அருமையான கேள்வி கேட்குறீங்க. அதெல்லாம் நான் மறுக்கல சாமி. ஒரு நாடு கல்விக்கும் மருத்துவத்துக்கும் இலவசம் கொடுக்கணும், மற்றதுக்கு தராத.
ம். இப்போ கல்விக்கு தானே இப்போ கொடுத்துருக்கு, இப்போ கல்வி தானே பேச.
பஸ் பூராமே தப்புங்க.
ம்.
ஒன்று ஒன்று ரெண்டு விஷயம் உண்மைங்க அதில்.
ம்.
அதாவது இந்த டெபாசிட் பணத்தை ஃபஸ்ட்டு செகண்ட் மார்க் அது மட்டும்தான்.
ம்.
அதுக்கு என்ன காரணம் சொல்கிறாருன்னா, படிக்கிற வேணால் பை பைப்பை உடைக்கிறேன், இந்த டியூப்லைட்டை உடைக்கிறேன், நாங்கள் அவனை திட்டிட்ட வந்து எங்கள் வண்டியை பிளேடு போடுறேன்,
ம். ம்.
பொது சொத்துக்களை சேதப்படுத்துறேன். எங்கள் வண்டியை அது போடனா கூட பரவாயில்ல, எல்லாத்தையும் உடைக்கிறேன். சு சுவிட்ச் பாக்ஸை ஓங்கி கையை வச்சு உடைக்கிறேன், உடைஞ்சு போகுது. அது சம்பளம் எவ்வளோ ஆகும்?
ம்.
இரநூறுவா இரநூத்தம்பது ரூபா ஆகும். யார் கொடுப்பா? கவர்மெண்ட்டு கொடுக்குறதில்ல.
ம்.
கவர்மெண்ட்டு சொல்ல கவர்மெண்ட் கொடுக்குறோம்.
இல்லை, கவர்மெண்ட்டில் பணம் வருமேங்க சார் உங்களுக்கு?
பத்தாது சாருங்க.
பணம் கவர்மெண்ட்டுக்கு மெயின்டெனன்ஸுக்கும் தனியாக வருஷத்துக்கு இப்போ எலிமெண்ட்ரி ஸ்கூலுக்கே வந்து ஐம்பதாயிரம் வருஷத்துக்கு வருது.
ஐம்பதாயிரம் வருது.
இங்கே வந்து குறைஞ்சது ஒரு ரெண்டு லட்ச ரூபாய் வராது வராது ஆ வச்சுக்கோ.
அஞ்சு லட்சம் வச்சுக்கோங்களேன், செலவு பதினஞ்சு லட்சம். ஆனால் அவருக்கு ஆதரவாக பேசலைங்க. அவர் செய்கிற தப்புன்னு நான் கண்டிச்சிருக்கேன்.
ஆ.
என்னோட சண்டை வந்திருக்கு.